உயிரிழப்புகள் ஏற்படாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் நமக்கு இந்த துயரமிக்க சம்பவம் கொடுத்திருக்கின்ற பாடம். அதை தாண்டி நான் அரசியலாக இதில் நான் எதையும் பார்க்கல. இது ஒரு விபத்து. இந்த விபத்தில் யாரையும் குறை சொல்லி பேசுவதால எந்த பலனும் இல்லை. வருங்காலத்தில் இது போன்ற துயர சம்பவங்கள் நடக்காமல் நாம் அனைவரும் பொறுப்பேற்க வேண்டும் என்பதுதான் எனது கருத்தாக இருக்கு.
சார், ஆளுங்கட்சி நடத்தக்கூடிய பொதுக்கூட்டங்களுக்கு பெரிய அளவிலான இடங்களும், எதிர்கட்சி நடத்தக்கூடிய போராட்டமா இருக்கட்டும் பொதுக்கூட்டமா இருக்கட்டும் சிறிய அளவிலான இடங்களை ஒதுக்குறதாக எதிர்கட்சிகளை குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, எல்லா விதமான குற்றச்சாட்டுகளும் இருக்கு. ஆளுங்கட்சியாக இருக்கும் பொழுது ஒரு கட்சி அவர்கள் செயல்பாடுகள், எதிர்கட்சியான பொழுது அதற்காக குரல் கொடுப்பது, இதையெல்லாம் தாண்டி இது போன்ற துயர சம்பவங்கள் இனி தமிழ்நாட்டில் நடக்காமல் அனைத்து அரசியல் கட்சிகளும் சரி, காவல்துறையும் பொறுப்போடு இனி நடந்து கொள்ள வேண்டும்.